ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் நானூற்று நாற்பத்தி ஆறு. பொருட்பாலிலே அரசியலிலே பெரியாரை துணைக்கோடல் என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். அதாவது மெச்சத்தக்க தகுதிகளையுடைய பெரியோரை சுற்றத்தாராக துணையாக கொண்டு அத்தகையோரோடு தானும் செயல்படுகின்ற வல்லவனை பகைவர் பகைத்து கொண்டு அவனுக்கு செய்யக்கூடிய துன்பங்கள் ஏதும் இல்லை, அவனுக்கு எந்த துன்பமும் செய்ய முடியாது என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். பெரியாரை துணைக்கோடல் சம்பந்தமான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகிற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. நீண்ட காலமாக இளம் வயது முதல் பிரிந்திருந்த அறிவாற்றல் மிக்க தனது அன்பு அண்ணனை சந்திக்கின்ற ஒரு பாச மிகுந்த தம்பி, நாங்கள் இப்பொழுது இணைந்து விட்டோம், இனி எங்களுக்கு பகைவர்களால் விளைவிக்க முடிகின்ற துன்பங்கள் ஏதும் இல்லை, அந்த பகைவர்களால் எங்களை எதுவும் செய்ய முடியாது என்று அந்த ஆற்றல் மிகுந்த அண்ணனுடன் சேர்ந்து கொண்டு ஆர்ப்பரித்து அந்த தம்பி பாடுகின்ற அந்த அற்புதமான பாடல் வரிகளிலே அந்த அன்பு சகோதரர்கள் தனித்தனியாகவும் ஒருமித்த குரலிலும் இவ்வாறு கூறுவார்கள். இதனால் வரையிலே நாங்கள் தனித்தனியாக இரண்டு கைகளுடன் பிரிந்து தனித்து செயல்பட்டோம். இப்போது பலகாலம் காலம் செய்த சோதனையினால் பிரிந்திருந்த நாங்கள் சேர்ந்து விட்டோம். தற்போது எங்களுக்கு இரண்டும் இரண்டும் நான்கு கைகளாகிவிட்டது. நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் துணையாக இப்போது இணைந்திருக்கிறோம். இணைந்த கைகளை கொண்டிருக்கிறோம். இரண்டு கைகள் நான்கான இந்த நிலையிலே எங்களது கொள்கைகள் வெல்லும். இனி எங்களுக்கு தான் ஒளிமயமான ஒரு எதிர்காலம் இருக்கிறது. எனவே பகைவர்களே, புலிகள் இரண்டு சேர்ந்து வருவதை அறிந்து கொண்டு நீங்கள் ஓடிவிடுங்கள், உங்களால் இனி எங்களுக்கு எந்த துன்பமும் விளைவிக்க முடியாது என்று அந்த பாசம் மிகுந்த சகோதரர்கள் அவர்களுடைய பகைவர்களுக்கு அறைகோல் விடுத்து பாடுகின்ற அந்த ஆற்றல் மிகுந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதிலே வெளிவந்த திரிசூலம். கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இனிமையாக இசை அமைக்க கே ஜே ஜேசுதாசுடன் எஸ் பி பாலசுப்ரமணியம் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. ஹே ஹே லா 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 ந ந ந ந ஓ லா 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 ந ந ந ந ந ந ந ந. இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கேதான் எதிர்காலம். பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன. பகைவர்களே ஓடுங்கள், புலிகள் இரண்டு வருகின்றன. எனவே மெச்சத்தக்க தகுதிகளை உடைய பெரியோரை சுற்றத்தாராக துணையாக கொண்டு அத்தகையாரோடு தானும் செயல்படுகின்ற வல்லவனை பகைவர் பகைத்து கொண்டு அவனுக்கு செய்யக்கூடிய துன்பங்கள் ஏதும் இல்லை, எந்த துன்பங்களையும் பகைவர்களால் அவனுக்கு விளைவிக்க முடியாது என்கின்ற பெரியாரை துணைக்கோடல் சம்பந்தமான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் தக்க தகுதிகளை உடைய பெரியோரை துணையாக கொண்டு வாழ்விலே செயல்பட்டு சிறப்புகளையும் மேன்மையையும் புகழையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளின் நானூற்று நாற்பத்தி ஏழு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.